துலாம் ராசி நபர்களுக்கு 2026 பிப்ரவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். துலாத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய நகர்வு நல்ல நிலைமையில தான் இருக்குது. ஆனால் கூடவே சேர்ந்து புதனுடைய தொடர்பு தான் சரியில்லாத ஒரு சூழ்நிலை. ஸோ இதை பற்றின டீட்டெயிலான ஒரு பலனை அந்த வீடியோவில் கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஸோ துளாராசி நபர்கள் கொஞ்சம் நஷ்டப்படாமல் இருக்கணும். இருக்கிற பிரச்சனையில் மேலும் சில நஷ்டத்தை ஏற்படுத்திக்க கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சரியாக பொருந்தி வரும். இதற்கு அடுத்ததாக செவ்வாய் உச்சமாகி துலாத்திற்கு 4ஆம் இடத்துல நல்லா இருக்கு. செவ்வாய் உச்ச அமைப்பு 4ஆம் இடத்துல இருக்கு. இது நல்ல விஷயம், ரொம்பவும் நல்ல விஷயம். செவ்வாயின் வழிகளில் ஒரு ஈடுபாடு காட்டிட்டு இருக்கக்கூடிய, ஒரு உழைப்பை செலுத்திட்டு இருக்கக்கூடிய துளாராசி நபர்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு ஒரு யோக பலனை கொடுக்கும். கன்ஃபார்ம். ஜாதக அமைப்பு எப்படியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இது சம்பந்தப்பட்ட ஒரு யோக அமைப்பு. யோக அமைப்பு என்பது ஒரு வரவு, அவ்வளோதான். பெரியவங்களை வந்து அரசனாக்குங்கிற அந்த மாதிரியான யோகா அமைப்புலாம் நீங்கள் நோட் பண்ணி தேவையில்ல. ஒரு வரவுகள் கிடைக்கும் செவ்வாயின் வழிகளில். சனி கிட்டத்தட்ட ஒரு முன்னோக்கி போயிட்டு இருக்குது. சனியின் 6ஆம் பார்வை, 6ஆம் இடத்தோட தொடர்பு துளாராசி நபர்களுக்கு சில விஷயங்களை இந்த மாசத்துல கொஞ்சம் கை கொடுக்குற மாதிரி இருக்கு. சனி 6ல், 4ல் செவ்வாய். ஸோ இது சம்மந்தப்பட்ட பலன் நல்லபடியாக இருக்கும். என்னென்ன விஷயங்கள்னாக்கா, நம்பர் 1 செவ்வாய் பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நல்ல டர்னிங் பாயிண்ட்டு. இன்னும் சொல்ல போனாக்கா இந்த இன்ஜினியர் லைனு, அதற்கு அடுத்தது கட்டடம் கட்டுவது, ரியல் எஸ்டேட்டு, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக புரோக்கரேஜ் பார்க்குறது, ஒரு இடத்தின் மேலே ஒரு கட்டடம் கட்டி வாடகைக்கு விடுவது, ஒரு மிஷினரி சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கக்கூடியவர்கள், ஃபேக்ட்ரி ஒர்க்கு கிடையாது. மிஷினரினா மிஷின் சம்மந்தப்பட்ட ஒரு பொருளை கொடுக்கல் வாங்கல், இயக்குவது, எம்என்சி மிஷினு, இந்த மாதிரியான டச் போர்டு உள்ள நியூவாக அரைவாக இருக்கிற மிஷினு, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும், மோட்டார் சம்மந்தப்பட்டது, சிகப்பு நிறம் சம்மந்தப்பட்ட பொருட்கள், இதை மாதிரியான எல்லா விஷயங்களும் எடுத்தாங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட பொருட்கள், இது மாதிரியான நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது செவ்வாய்க்கு. ஸோ இந்த மாதிரி லைனில் இருக்கக்கூடிய துளாராசி நபர்களுக்கு இதில் A to Z கேட்டகரியை பிரிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு முதலாளியிலிருந்து அடிமட்ட தொழிலாளி வரைக்கும் இந்த லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கு மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நாட்டு மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புரியுதுங்களா? இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே செவ்வாயோட லைனில் வரும். இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி A to Z எல்லா கேட்டகரியிலையும் ஈடுபாடு உழைப்பை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துளாராசி நபர்களுக்கும் இந்த மாதத்தில் நல்ல பலன்கள் உண்டு. இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னா கூட புதுசாகவும் செய்யலாம், பழசை விரிவுபடுத்தலாம். அதே சமயம் அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்த நிலைமையாக சகோதர அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆண் வர்க்க சகோதர அமைப்புகள், இந்த இடத்துல பெண்ணை குறிப்பிடல, ஆண் வர்க்க சகோதர அமைப்புகள் துளாராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் கை கொடுக்கும். புரியுதுங்களா? இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிளட்டு, இந்த மருத்துவ லைனில் பிளட் பேங்கு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, மருத்துவ ரீதியாக அது சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நல்ல பலன்கள் உண்டு. இது சுகஸ்தானம், நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக, துளாராசி நபர்கள் சுகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சில ரிலாக்ஸ் அமைப்புகள் இதன் மூலியமாக கிடைக்கும். என்ன பண்ண போறேன்னு தெரியல, ஒரு பிரச்சனை, பணம் வேணும், பொருளாதாரம் வேணும், காசு பணம் வேணும், சில விஷயங்கள் கொஞ்சம் பெரிய அளவுக்கு கொஞ்சம் தேவை, எல்லா பக்கமும் சின்ன சின்னதாக கடன் வாங்கியாச்சு, இப்போதைக்கு போய் வாங்க முடியாது, இப்போ பெரிய அளவுக்கு கொஞ்சம் பணம் தேவை, அப்படிலாம் இருந்தால் கூட டக்குன்னு உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக புரோக்கரேஜ் வேலையெல்லாம் சம்மந்தமாக எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலியமாக பணம், கமிஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அது வந்து உங்களுடைய கஷ்ட அமைப்புகளை தீர்க்கும் இல்லையா? அதற்கு அடுத்ததாக பார்க்கும் பொழுது நிச்சயமாக சுக்கிரன் புதன் கூட சேர்க்கையில போயிட்டு இருக்கு. அப்ப அந்த புதன் வந்து 9, 12 கூடிய கிரகம். இதே சுக்கிரன் தான் 5ஆம் மாதத்துல கும்ப இடத்துக்கு போகுது. ஸோ நீங்களாக இண்டிவிஜுவலாக செயல்படக்கூடிய விஷயங்கள் கை கொடுக்கும். நல்லா நோட் பண்ணிங்க. மேற்சொன்ன விஷயங்களையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது இல்லாமல் வேறு வேறு லைனில் வேறு வேறு வாழ்க்கை அமைப்புகளை செலுத்திக்கிட்டு இருக்கிறவங்க, வேறு வேறு சூழ்நிலையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமாக ஒரு பலன் சொல்லணும்னாக்கா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனித்து இயங்கக்கூடிய, இண்டிவிஜுவலாக இயங்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்ச வழிகளில். அதை விட்டுட்டு தெரியாத வழிகளில் ஈடுபாடு காட்டினீங்கனாக்கா கண்டிப்பாக அதில் ஒரு நபர் அவருக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக செயல்பட்டு போயிடுவார், உங்களுக்கு கை கொடுக்காது. ஸோ மூன்றாம் நபர், இரண்டாம் நபர், எந்த ஒரு நபருடைய தொடர்பு, பழக்க வழக்க அமைப்புகள்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இந்த மாதம் கை கொடுக்காது. ஸோ இண்டிவிஜுவலாக உங்களுக்கு தெரிஞ்ச வழிகள் கை கொடுக்கும். இது ஒரு பாயிண்ட். ஏன்னா புதன் 12 கூடிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில கிரகம். நல்லது நினச்சி போய் 30% மட்டும் லாபம் இருக்கும், 70% நீங்கள் நஷ்டம் அடைஞ்சிருவீங்க, அது யூஸ்லெஸ்ஸாக போயிடும். ஸோ மூன்றாம் நபர், இரண்டாம் நபர், இந்த மாதிரி ப்ரோக்கரேஜ் அப்படிங்கிற விஷயம்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அந்த விஷயங்கள் ஏ டு இசட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களே இறங்கி இண்டிவிஜுவலாக செயல்பட்டால் மட்டும்தான் சில வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபாடு காட்டி உங்களோட டயத்தையோ இல்லை அதை தாண்டி பொருளாதார அமைப்புகளை இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களோட சக்தியை தெரியாத ஒரு நபர்கிட்ட தெரிஞ்ச வழிகள்லையே தெரியாத வழிகளிலே இழக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்படி ஒரு விஷயத்த ஒரு பலன் நீங்கள் எடுத்துங்க, புரியுதுங்களா? தேவையில்லாமல் நானே பார்த்துருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்காது. அவனையும் சேர்த்துக்கிட்டேன், அவன் பேச்சையும் கேட்டுக்கிட்டேன். இப்போ என்னால் வெளில வரவும் முடியல, மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது. எப்போ விடிய காலம்னு தெரியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை துளாராசி நபர்களுக்கு வந்து மாட்டிக்கும். ஸோ அதை இதுதான் மிக முக்கியமான பலன் அப்படின்னு உங்கள்கிட்ட இந்த வீடியோட ஆரம்பத்தில் சொன்னது. நஷ்டம் வராமல் தப்பிப்பது, இருக்கிற பிரச்சனையில் மேற்கொண்டு நஷ்டம் கஷ்டத்தை இழுத்து போட்டுக்காமல் இருக்கிறத மட்டும் ஸ்மூத்தாக ஓட்டிக்கிட்டு எப்படி தப்பிக்கிறது அப்படின்பது. இதற்கு மிக முக்கியமாக ஆறாம் பாவத்தில் சனி இருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா மேக்சிமம் துளாராசி நபர்கள் எல்லாருமே கடன் பிரச்சனை இல்லை பணத்தை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு இருக்க பிரச்சனை நிறைய பேர் இருப்பீங்க. அதை தாண்டி சில பேருக்கு வேலை விஷயத்தில் சிக்கல்கள் இருக்கும். சம்பள வேலையில் சிக்கல்கள் நிறையா இருக்கும். எப்படா அதை விட்டுட்டு போகலாம், எப்போ இதை விட்டு தப்பிக்கிறது, எப்போ மாற்றிக்கிறது, எப்போ எஸ்கேப் ஆகுறது, எப்போ ட்ரான்ஸ்ஃபர் வாங்குறது, எப்போ வேற ஒரு வேலைக்கு போய் மாறுறது அப்படிங்கிற மாதிரி நிறையா ஒரு சில விஷயங்கள்லாம் துளாராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பள வேலை பிரச்சனைகள்லாம் நிறைய தலை தூக்கும். அதற்கு சில விஷயங்கள் வந்து ஒரு சில நபர்கள் கொண்டு ஐடியா கொடுக்குறோன்னு சொல்லி அந்த கம்பெனிக்கு போனால் அப்படி கிடைக்கும், இந்த கம்பெனிக்கு போனால் அப்படி கிடைக்கும், இதில் கொஞ்சம் காசு கொடுக்கணும், இதில் கொஞ்சோண்டு பணத்தை கட்டினீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த வேலை வந்துடும், இனிஷியல் அமௌண்ட்டு கட்டணும், இதுக்கு கொஞ்சம் புரோக்கர் கமிஷன் கொடுக்கணும், இதுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் காசு கொடுக்கணும், இப்படிலாம் சொல்லி வேலை விஷயத்தில் ஒரு சில நபர்கள் ஏதாவது பணத்தை பிடுங்கிறது வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் கடனை அடைப்பதற்கு உழைப்பின் மூலியமாக அடைக்கிறதுக்கான சில சூழ்நிலை எப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் பாருங்கள். அதை விட்டுட்டு இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி, 5ல் வரக்கூடிய சுக்கிரன், 4ல் இருக்கக்கூடிய செவ்வாய், இதை ஒட்டுமொத்த பலனாக பார்க்கும்பொழுது மறைமுகமாக இந்த ஷேர் மார்க்கெட்டு இது மாதிரியான ட்ரேடிங்கு இந்த மாதிரியான விஷயத்தில் பணத்தை இருக்கிறத போட்டு சம்பாரித்து ஏதாச்சும் பண்ணிடலாம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் எடுபடாது. சரிங்களா? இந்த மாத அமைப்புகள் அதற்கு ஒத்துழைப்பதாக இல்லை. அந்த விஷயத்தில் நோட் பண்ணிங்க. குடும்ப பிரச்சனைகள் பார்க்கும்பொழுது துலாத்திற்கு குடும்ப பிரச்சனைகள் பார்க்கும்போது துலாத்துடைய இடத்திற்கு 2ஆம் இடம் வரக்கூடிய குடும்ப அமைப்பை தீர்மானிக்கக்கூடிய செவ்வாய் உச்சமாக இருக்குது 4ஆம் இடத்துல. அப்போ அதே அமைப்பில் பார்க்கும்போது 7ஆம் அதிபதியும் துலாத்துடைய 7ஆம் அதிபதியான மேஷ அதிபதியும் உச்சமாக இருக்குது. குடும்ப பிரச்சனைகள் சமாளிக்கக்கூடிய வகையில் பேசி தீர்க்கக்கூடிய வகையில் சில விஷயங்கள் போகும். அதாவது குடும்ப உறுப்பினர்கள் தலையீடு அதிகமாக இருக்கும், நீங்கள் டவுனாக இருப்பீங்க, இப்படி தான் போகும். ஸோ அவங்களுடைய வாய்ஸ் அதிகமாக இருக்கும், அவர்கள் தான் குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பேசி தீர்க்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அதற்கு அடுத்ததாக திருமணம் சம்மந்தப்பட்ட சூழ்நிலையில் திருமண வாய்ப்புகள், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அரேஞ்ச்மெண்ட்டு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்க்கும்பொழுது கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்கான சில சூழ்நிலைகள் கோச்சார அமைப்புகளில் இந்த மாதத்தில் எடுபடுது. சுய ஜாதக அமைப்பு நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா திருமண வரன் செட் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு டர்னிங் பாயிண்ட், ப்ளஸ் பாயிண்ட் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது வந்து துளாராசிக்கு ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இது வரைக்கும் ஒன்றும் பேச்சுவார்த்தை பண்ணி ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படின்னு இழுத்து பறிச்சுட்டு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சில சூழ்நிலைகள் உண்டு. ஆரோக்கிய அமைப்புகள் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயம் ஆரோக்கிய ரீதியாக சில டர்னிங் பாயிண்ட், இந்த வைத்தியம் செட் ஆகலை, வைத்தியம் பிடிபடலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் அது சம்மந்தப்பட்ட வைத்திய அமைப்புகள், மருத்துவ ரீதியான சில உதவி அமைப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைக்க வரும். மருந்து மாத்திரையே இதுக்கப்புறம் தான் வேலை செய்யுது அப்படின்னு கூட நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் துலாத்திற்கு பொருந்தும்.